திருப்பத்தூரில் பனிரெண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பிடிபட்ட சிறுத்தை அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் கணேஷ். கணேஷ், பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு சிறுத்தை பிடிபட்டிருக்கிறது. தற்போது அங்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் நேற்று மாலை வந்து ஒரு பள்ளியில், தனியார் பள்ளியில் வந்து இந்த சிறுத்தையானது புகுந்து அங்கிருந்த ஒரு பெயிண்ட் தொழிலாளியை வந்து தாக்கியது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் உள்ள கார் ஷெட்டில் வந்து இந்த சிறுத்தையானது தஞ்சமடைந்தது. அதன் பின்னர் பனிரெண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு வனத்துறையினர் இன்று அதிகாலை மூணு மணி அளவில் அந்த சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். பிடித்த சிறுத்தை ராட்சச கூண்டில் அடைக்கப்பட்டு அதனை இன்று அதிகாலை சுமார் ஒரு ஐந்து மணி அளவில் திருப்பத்தூர் பகுதியிலிருந்து தமிழக ஆந்திர எல்லை பகுதியான அடர்ந்த வாட்டு காட்டுப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த சிறுத்தைக்கு மயக்கம் தெளிந்த நிலையில் இருந்ததால் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது என்று குறித்து ஆய் மருத்துவ குழு ஆய்வு மேற்கொண்டு அது திடகாத்திரமாக உள்ளதா அல்லது அதற்கு ஏதாவது பசி மயக்கத்தில் இருக்கிறதா அல்லது மயக்க ஊசி செலுத்தியதில் அதுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளதா என்று மருத்துவ குழுவினர் பரிசோதித்தனர். அப்போது அந்த சிறுத்தையானது நல்ல உணவு சாப்பிட்டு மாமிசங்களை சாப்பிட்டு திடகாத்திரமாக இருப்பது தெரிய வந்தது. மயக்க ஊசி செலுத்திய நான்கு மணி நேரத்திற்குள் இந்த ஊசியினுடைய தன்மை குறைந்துவிடும், அதனால் அந்த மயக்கம் தெளிந்து அது இயல்பு நிலைக்கு வந்துவிடும் என்ற நிலையை மருத்துவ குழு கண்காணித்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் உள்ள ஆந்திர வனப்பகுதி அடர்ந்த வனப்பகுதிக்குள் இந்த சிறுத்தையை அங்கிருந்து அந்த கூண்டிலிருந்து வெளியேற்றினர். மின்னல் வேகத்தில் அந்த சிறுத்தையானது சீறி பாய்ந்து காட்டுக்குள் சென்றது. அதன் பிறகு அங்கிருந்து காட்டுக்குள் அந்த சிறுத்தையை விட்டுவிட்டு அங்கிருந்து வனக்குழுவினர் மீண்டும் திருப்பத்தூர் திரும்பியுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.